நீங்க அப்படியே இருங்க, அவங்க பேக் சைடு ஜாயிண்ட் ஆகும்.
இப்படி வேணாம், இப்படி வேணாம், ஊரோட
இவன் இருக்கிற ஓசத்துக்கு அவன் இந்த உட்காந்து எடுக்கலாம் அவன்.
அந்த மறுபடியும் அதே safe.
We are safe in Tamil Nadu.
Save girls education. ஒரு 3 times.
We are safe in Tamil Nadu. Save girls education. We are safe in Tamil Nadu. Save girls education. We are safe in Save girls education.
Girls safe education.
Save girls education. We are safe in Tamil Nadu.
We are safe in Tamil Nadu.
Save girls education. We are safe in Tamil Nadu.
Save girls education. We are safe in Tamil Nadu. We are safe in Tamil Nadu.
வணக்கம், என்னோட பேர் அவிதா. நான் பாரத் காலேஜ்லேருந்து ஃபஸ்ட் இயர் பிஎட் படிக்கிறேன். எங்கள் காலேஜில் கேர்ள்ஸ் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்காங்க. இதுக்கு காரணம் எங்கள் சேர்மேன் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதை வழி நடத்தி கொடுத்த எங்கள் சிஎம் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க கொண்டு வந்த புதுமை பெண் திட்டம் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இலவச பஸ் மூலியமாக நாங்கள் நிறையா பயனடைஞ்சிருக்கோம். இதுக்கு அவங்களுக்கு நான் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என்னோட பேர் வந்து கார்த்திகா. நான் பாரத் கல்லூரியில் வந்து பிஎட் ஃபஸ்ட் இயர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து நாங்கள் ரொம்பவே சேஃபாக ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா எங்கள் காலேஜில் வந்து நிறைய கேர்ள்ஸ் படிக்கிறதுனால அவங்க வந்து ரொம்பவே சேஃபாக பார்த்துக்கிறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களோட காலேஜ் சேர்மன் சாருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ வந்து நிறைய ரீசெண்டாக வந்து சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது அதில் பெண்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை வந்து நடந்துச்சு. அதை எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு வந்து உடனடியாக வந்து தீர்வு கண்ட தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இது மாதிரியே நிறையா விழிப்புணர்வு வந்து பெண்கள் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு வந்து நிறையா நடத்துகிறாங்க. அது மூலம் வந்து நாங்கள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நாங்கள் வந்து கேதர் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து நாங்கள் உமன் சேஃப்டி நம்பர் 181 இது மாதிரியான எண்கள்லாம் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ரொம்பவே எங்களுக்கு சேஃபாக ஃபீல் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவவர்ஷினி. நான் பாரத் காலேஜ் ஆஃப் நர்சிங்கில் முதலாம் ஆண்டு பிஎஸ்சி நர்சிங் படிச்சிட்டு இருக்கேன். எங்கள் காலேஜில் நாங்கள் எல்லாரும் சேஃபாக தான் இருக்கோம். எந்த விதமான பாலியல் துன்புறுத்தலும் இல்லை, எந்த விதமான பாலியல் அச்சுறுத்தல்களும் இல்லை. We are safe in Tamil Nadu, safe girls education. இந்த நாங்கள் சேஃபாக இருக்கிறதுக்கு எங்கள் பள்ளியின் எங்களோட கல்லூரியோட தாளாளர் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.